ஓம் முருகாசரணம், ஓம் கந்தாசரணம். என் அன்பு குழந்தையே, உன் கோபத்தால் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகுது. அது எப்படி நிகழப்போகிறது, யாரால் நிகழப்போகிறது, அப்படி என்ன கோபம் வருகிறது என்று நீ தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முழுவதுமாக கேள். இந்த காணொளி ஒன்றும் சும்மா உன் கண்ணில் பட்டு விடலை. என் அருளும் ஆசியும் இன்று இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும் என்ற எண்ணமும் தான் இன்று இந்த காணொளியை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எல்லாராலும் உன் அப்பன் முருகனின் வாக்கினை கேட்டுவிட முடியாது. என் அருளும் ஆசியும் உள்ளவர்களால் மட்டுமே என் வாக்கினையை கேட்க முடியும். இதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள் என் அன்பு குழந்தையே, என் அருளும் ஆசியும் உனக்கு பரிபூரணமாக இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு கோபத்தால் உன் வாழ்க்கை நல்ல மாற்றம் ஒன்று நிகழப்போகுது என்று சொன்னேன். கோபத்தால் எப்படி நல்ல மாற்றம் நிகழும் என்று உன் மனதில் ஒரு கேள்வி ஏற்படலாம். உண்மை என்னவென்றால் எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். மௌனம் பல பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாற்றும். மௌனம் பல பிரச்சனையிலிருந்து உன்னை வெளியில் கொண்டுட்டு வர உதவும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் கோபம் எப்படி உனக்கு நல்லதை தரும் என்பதைத்தான் உன் அப்ப முருகன் நான் உனக்கு சொல்ல போகிறேன். என் அன்பு குழந்தையே, உன்னை பற்றி உன் அப்பன் முருகனுக்கு நன்றாகவே தெரியும். காரணமின்றி யார் மீதும் உனக்கு கோபம் வராது. தவறு செய்வது யாராக இருந்தாலும் துணிச்சலாக கேள்வி கேட்கும் எண்ணமும் தைரியமும் உன்னிடம் அதிகமாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என் அன்பு குழந்தையே, உன்னிடம் இருந்து வெளிவரும் கோபமானது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தரப்போகிறது என்றேன். கோபம் ஒருவரின் நிம்மதியை அழித்துவிடக்கூடியது. அதே சமயம் ஒருவரின் ஒரு நியாயமான கோபம் அவர் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கப் போகிறது. உன் கோபம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்பதனால எடுத்ததற்கெல்லாம் கோபம் கொள்ளாதே. நீ நல்லவராய் இருப்பது போல மற்றவர்களும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று ஒருபோதும் அர்த்தமில்லை. உன்னை போன்றே மற்றவர்களெல்லாம் நல்லவர்கள், நல்லதைத்தான் செய்வார்கள் என்றும் எடுத்ததெல்லாம் பால் என்றும் நீ நினைத்து விடாதே. உள்ளுக்குள்ளே ஒன்றும் வெளியே மற்றொன்றும் பேசி கொண்டிருப்பவர்களும் இருக்கத்தான் செய்தார்கள். அப்படி ஒருவர்தான் உன் வாழ்க்கையிலும் ஒரு சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாய். உன்னிடம் நல்லவர்கள் போலவும் மற்றவர்களிடம் உன்னை பற்றி தவறாகவும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
உன்னிடம் நீ சந்தோஷமாக இருக்க நான் இதெல்லாம் செய்கிறேன் என்பதைப் போல ஒரு வெளித்தோற்றத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனதளவில் நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறார்கள். நீ பிரச்சனை மேல் பிரச்சனையை சந்திக்க வேண்டும் என்று அவர்கள் என்னிடமே வேண்டியும் இருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, என்னை மனதார வேண்டிக் கொண்டாலும், எனக்காக விரதம் இருந்தாலும், எனக்காக சில நேர்த்திக்கடன்கள் செய்தாலும், அவர் மனதில் நல்லெண்ணங்கள் இல்லையெனில் அவர்களுக்கு என் அருளும் ஆசியும் நிச்சயம் ஒருபோதும் கிடைக்காது. எனக்காக விரதம் இருக்காவிட்டாலும், எனக்காக சில நேர்த்திக்கடன் செய்யாவிட்டாலும், என்னை காண என் ஆலயத்திற்கு வரவிட்டாலும், மனதார என் அப்பா முருகா அப்படின்னு வேண்டிக் கொண்டு யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல், யாருக்கும் எந்த பாவமும் செய்யாமல், மனதளவில் நல்லதாகவும் செயலில் நல்லதையும் உன் அப்பன் முருகனையும் மனதார வேண்டிக் கொள்ளும் உனக்கு நான் என்றும் துணையாக இருப்பேன். இதை அவர் மறந்துவிட்டாரோ என்னவோ. உனக்கு இழைத்த இந்த அநீதிக்கு நிச்சயம் தக்க சமயத்தில் உன் அப்பன் முருகன் அவனுக்கு பதில் சொல்லத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. அப்படி யார் உனக்கு என்ன கெட்டது செய்து விட்டார்கள் என்று உனக்கு தெரிய வரும் தருணத்தில் உனக்கு வரும் கோபமானது அளவு கடந்ததாக இருக்கும். ஏனென்றால் நீ யாரை உயர்வாக நினைத்திருந்தாயோ, யார் மீது அதிக அன்பு வைத்திருந்தாயோ அவர்களில் ஒருவர்தான் இந்த வேலையும் செய்திருக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் நீ பண கஷ்டம் பட வேண்டும் என்பதற்காக சில சதி திட்டமும் செய்திருக்கிறார்கள். உனக்கு சில காலமாக சில பிரச்சனைகள் வந்து கொண்டு இருக்கிறது என்றால் அது உண்மைதான் முருகா என்று என்னிடம் பதிவிடு. இந்த காணொலியில் நீ பதிவிட்ட அடுத்த கணம் அந்த பிரச்சனை உன்னுடையதாக இருக்காது, உன் அப்பன் முருகனுடையதாக இருக்கும். உன் தலையில் இருக்கும் பாரத்தை இறக்கி என் காலடியில் சமர்ப்பிப்பது போல் உன் மனசார வேண்டிக்கோ. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்னு 3 முறை வேண்டிக்கொள். அந்த பாரத்தை என் காலடியில் நீ இறக்கிவிட்டதாக நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் எது நல்லதோ நிச்சயம் அதை உன் அப்பன் முருகன் நான் நிறைவேற்றி வைப்பேன். அதுபோலதான் என் அன்பு குழந்தையே, அந்த நபர் உன் வாழ்க்கையில் இருப்பது பெரிய ஆபத்தும் கூட. எப்போது வேண்டுமானாலும் உன்னை பாலாங்குழியில் தள்ளிவிட காத்து கொண்டிருக்கிறார். அவர்கள் யார் என்று உனக்கு வெளிச்சம் காட்டுவதற்காகவே உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு.
அது யார் என்று தெரியும் போது உன் மனது பயங்கரமாக வலியை ஏற்படுத்தும். மனதளவில் சிறு காயங்கள் ஏற்பட்டாலும் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல பக்குவத்தை அடையும் நேரமும் இதுதான். அவர் யார் என்று தெரிய வரும் பொழுது வரும் உன் கோபத்தால் நீ எடுக்கப் போகும் முடிவால் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழப்போகிறது. என் அன்பு குழந்தையே, கோபத்தால் ஒரு நல்லது நடந்தாலும் அதிக கோபம் ஒருவரை ஆபத்தில் தள்ளிவிடும். அதை உனக்கு நான் திரும்ப திரும்ப உணர்த்துகிறேன். எவ்வளவு கோபம் வந்தாலும் அதை கட்டுப்படுத்திக் கொள். மகிழ்ச்சி, கவலை, துக்கம், சந்தோஷம், என்ன உணர்வுகள் இருந்தாலும் சரி, அதில் முதன்மை கோபமாக இருந்தாலும் சரி, அடக்கி ஆள தெரிந்தவன் இந்த அகிலத்தை ஆளும் தகுதி பெற்றவனாகவே இருக்கிறான். என் அன்பு குழந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் நீ எனது பக்தனாக காலடி எடுத்து வைத்திருக்கிறாய் என்றால் அதற்கு நிச்சயம் ஒரு அர்த்தம் இருக்கிறது. உன் படைப்பு வெறுமனையானது கிடையாது. உன் வாழ்க்கையில் சில லட்சியத்தை கொள். யாரையும் சார்ந்து வாழாதே. இவர்கள் இல்லையெனில் என் வாழ்க்கை என்னவாகும் என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. நம் வாழ்க்கையில் வரும் அனைத்து நபர்களும், அதை நாம் பெற்றெடுத்த குழந்தைகளாக இருக்கட்டும் அல்லது நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையராகவும் இருக்கட்டும், எல்லோரும் சில காலம்தான். உன்னுடன் கடைசி வரைக்கும் வருவது நீ செய்யும் தர்மமும் புண்ணியமும் பாவமும் தான். அதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ இந்த பிரபஞ்சத்தில் வாழும் வரை உன் உடல் உன்னுடன் தான் இருக்கப் போகிறது. உன் உடலும் உன் ஆத்மாவும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்துதான் இருக்கப் போகிறது. இதை ஏன் கூறுகிறேன் என்றால், உனக்கு வரும் கோபத்தால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கலாம். ஆனால் உன் மனதளவில் வரும் கவலையும் கோபமும் உன் உடலை பாதித்து விடக்கூடாது. முன்னெச்சரிக்கையாக சொல்கிறேன், உனக்கு ஒரு கோபம் வரதான் போகிறது. அது நியாயமான கோபமாக இருக்கப் போகிறது. அந்த கோபத்தால் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் நிகழப்போகிறது. ஆனால் உன் கோபத்தையும் உன் கவலையும் அடக்கி ஆள வேண்டிய தருணமும் அதுதான். நீ அடக்கி ஆழ்ந்து அதை சாதித்து விட்டாய் என்றால் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழும். இது உன் அப்பன் முருகன் kanthanin arul vakku. நம்பிக்கையோடு இரு. அந்த நபர் யார் என்று தெரியும் பொழுது அவரை முழுவதுமாக ஒதுக்கிவிடு. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உனக்கு துணையாக எப்போதும் உன் அப்பன் முருகன் நான் உன்னுடனே தான் இருப்பேன். ஓம் முருகா சரணம். ஓம் கந்தா சரணம்.